வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கல்பனா முனியாண்டி. முதலில் தலைப்புச் செய்திகள். அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் புதன்கிழமையன்று ஆலோசனை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமைச் செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸ் கட்சியா தேசத்தை பாதுகாக்கப் போகிறது? உத்தரகண்ட் மாநிலம் ருத்ரபூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி கேள்வி. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் ராகுல்காந்தி. வயநாடு தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டி. தமிழகத்திற்கு வெள்ள நிவாரணம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கோடை வெப்பம் இயல்பை விட அதிகமாக இருக்கும். வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தகவல். தமது பதவிக்காலத்தை நிறைவு செய்து ஓய்வு பெறுகிறார் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். முப்பத்து மூன்று ஆண்டுகளாக நாடாளுமன்ற பயணத்தில் நெகிழ்ச்சி. ஆப்பிள் ஐபோன் நிறுவனம் மீது அமெரிக்கா வழக்கு. வாடிக்கையாளர்கள் மீது தேவையற்ற செலவுகளை திணிப்பதாக குற்றச்சாட்டு. ஐ பி எல் தொடரில் டெல்லி மற்றும் கொல்கத்தா அணிகள் போட்டி. புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு விசாகப்பட்டினத்தில் உள்ள மைதானத்தில் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து புதன்கிழமையன்று ஆலோசனை நடத்துகிறார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். தொடர்ந்து வியாழனன்று தலைமை தேர்தல் அதிகாரி மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தவுள்ளார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு உத்தரகண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பிரதமர் மோடி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, தமது மூன்றாவது ஆட்சிக் காலத்தில் ஊழல்வாதிகள் மீது இன்னும் கடுமையான தாக்குதல் இருக்கும் என்று எச்சரித்தார்.
ஊழல்வாதிகளின் அவதூறுகளையும் மிரட்டல்களையும் கண்டு நான் பயப்பட மாட்டேன். எனது அடுத்த ஆட்சியிலும் ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும்.
கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராகுல்காந்தி புதன்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இருபது மக்களவைத் தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் ஒய் எஸ் ஷர்மிளா கடப்பா தொகுதியில் போட்டியிடுவதாக காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பதினேழு வேட்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் தலைமை வெளியிட்டுள்ளது. இதில் ஒடிசாவில் இருந்து எட்டு பேர், ஆந்திராவிலிருந்து ஐந்து பேர், பீகாரிலிருந்து மூன்று பேர் மற்றும் மேற்கு வங்காளத்திலிருந்து ஒருவர் இடம்பெற்றுள்ளனர். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங்கிற்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்நிலையில் எந்த சூழ்நிலையிலும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலகக்கூடாது என அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவாலை நேரில் சந்தித்து ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே பாஜகவில் இணையாவிட்டால் கைது செய்யப்படுவீர்கள் என தன்னை மிரட்டியதாக டெல்லி கல்வித்துறை அமைச்சர் அதிஷி குற்றம் சாட்டியுள்ளார்.
करना चाहते हैं।
பாஜகவில் இணையாவிட்டால் அடுத்த மாதத்திற்குள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுவீர்கள் என பாஜக என்னை மிரட்டியது.
पहले उन्होंने आम आदमी पार्टी के सारे शीर्ष नेतृत्व को अरेस्ट करके जेल में डाल।
அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள முப்பது பகுதிகளுக்கு சீனா பெயர் மாற்றம் செய்தது அர்த்தமற்ற செயல் என இந்தியா கண்டித்துள்ளது. சீனாவின் நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிராகரிப்பதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. கச்சத்தீவு ஒப்பந்தம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின்படி பெறப்பட்ட தகவல் தமிழக அரசியலில் அனல் பறக்கும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸ் கட்சியா தேசத்தை பாதுகாக்கப் போகிறது என கேள்வி எழுப்பினார். தமிழகத்திற்கு வெள்ள நிவாரணம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்களை குழப்ப கச்சத்தீவு விவகாரத்தை இப்போது கையில் எடுத்திருப்பதாக விமர்சித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழக மீனவர் கைது, துப்பாக்கிச்சூடு நடந்தபோது இலங்கையை பிரதமர் மோடி கண்டித்தாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையை கண்டிக்கவும் துணிச்சல் இல்லை, சீனாவை எதிர்க்கவும் துணிச்சல் இல்லை. இந்த லட்சணத்துல நீங்க கச்சத்தீவை பத்தி பேசலாமா?
சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டபோது அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்தார்.
அப்போது இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாரா? இல்லைங்க.
பாஜக தலைவர்களுக்கு இலங்கையில் வாழும் இருபத்தி ஐந்து லட்சம் இலங்கை தமிழர்கள் பற்றி கவலை இல்லை என முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடாதீர்கள் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தனிப்பட்ட முறையில் இலங்கை அதிகாரிகளிடம் தான் பேசியிருப்பதாக பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் மத்திய அரசு உரிய தீர்வு காணும் என்றும் அவர் உறுதி கூறியுள்ளார்.
இரண்டு அரசுகள் பேசி முடிவெடுக்க வேண்டிய தருணம். இன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த பிரச்சனைக்கான எல்லா தீர்வையும் எல்லா கோணத்திலும் அணுகப் போகின்றோம் என்று. அதனால் நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் துரோகம் செய்துள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். பத்து ஆண்டுகளில் பாஜக செய்தது என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக துரோகம் பண்ணுச்சு. பத்து வருஷம் பிஜேபி ஆட்சி இருந்தது. அப்போ ரெண்டு பேருமே துரோகிகள். தமிழ்நாட்டினுடைய துரோகிகள், மீனவருடைய துரோகிகள்னு பார்த்தா பிஜேபியும் சரி, அதே போன்று திமுகவும் சரி, தமிழ்நாட்டினுடைய துரோகிகள் அப்படி தான் சொல்ல முடியும்.
வடசென்னை மக்களவைத் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையான சிலிண்டர் தற்போது ஆயிரத்து நூறு ரூபாய்க்கு விற்கப்படும் நிலையில் தேர்தலுக்காக பாஜக அரசு நூறு ரூபாய் குறைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
ஏமாந்துடாதீங்கம்மா. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்துட்டாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. அவர் அது எல்லாத்துக்கும் தயாரா இருப்பாரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு கூறிவிட்டு பின்பு பலாப்பழத்திற்கு வாக்களிக்குமாறு கூறி சமாளித்தார்.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை பலாப்பழ சின்னத்திலே.
முற்றுகைக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, பழக்க தோசை என்ன செய்வது?
கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை. அதோடு போதைப் பொருள் விற்பனை எங்க பார்த்தாலும் தாராளமாக போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை.
திருச்சி மலைக்கோட்டை தற்போது திமுகவின் கோட்டையாக உள்ளது என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
திருச்சி மலைக்கோட்டை, அந்த கோட்டை உள்ள ஊர் இன்று டிஎம்கேயின் கோட்டையாக இருக்கிறது.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருகிற ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகிறார். பாஜகவின் தென்சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், வடசென்னை வேட்பாளர் பால் கனகராஜ், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதோடு வாகன பேரணியிலும் பங்கேற்கிறார். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா, உத்தரப்பிரதேஷ் ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் செலவின சிறப்பு பார்வையாளர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இதன்படி தமிழகத்திற்கான தேர்தல் செலவின சிறப்பு பார்வையாளராக முன்னாள் I R S அதிகாரி பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் அமலாக்கத்துறையினருடன் ஆலோசனை மேற்கொண்டனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வருமான வரித்துறை, சுங்கத்துறை, ஜிஎஸ்டி, அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தேர்தல் கால விதிமீறல் தொடர்பாக பதியப்படும் வழக்குகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன என்றும் பல்வேறு வழக்குகளில் தண்டனை வழங்கப்படுகிறது என்றும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஜாஃபர் சாதிக் மீதான போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக டெல்லியில் திரைப்பட இயக்குநர் அமீரிடம் சுமார் பதினோரு மணி நேர விசாரணை நடைபெற்றது. ஜாஃபர் சாதிக் அமீர் இடையேயான தொடர்பு, பணப்புழக்கம் குறித்து அமீரிடம் என் சி பி உயரதிகாரிகள் கேட்டறிந்தனர். தற்போதைக்கு அமீரை கைது செய்யும் எண்ணம் இல்லை என்றும் அவர் தரும் தகவலின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உட்பட ஐம்பத்து நான்கு எம்பிக்களின் பதவிக்காலம் புதன்கிழமையுடன் முடிவடைகிறது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் முப்பத்து மூன்று ஆண்டுகளாக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெறுகிறார். தொன்னூற்றி ஓரு வயதாகும் மன்மோகன் சிங் தமது பதவிக்காலத்தை நிறைவு செய்து நெகிழ்ச்சியுடன் விடைபெறுவதாக காங்கிரஸ் கட்சி பெருமிதம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை வெப்பம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார்.
கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரலிருந்து ஜூன் வரையிலான காலகட்டத்திற்கு இந்திய வானிலைத்துறையால் வந்து வெப்ப காலத்திற்கான வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இதன்படி பார்க்கும்போது தமிழக பகுதிகளில் வந்து இயல்பை விட இயல்பை விட அதிகமாக வெயில் பதிவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்று, ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
டெல்லியில் சிபிஐ அமைப்பு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற விசாரணை அமைப்புகள் மேற்கொள்ளும் சோதனைகளின் போது தனிநபர் உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். கனடாவிலும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலினின் தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்த வெற்றி என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான செய்திக்குறிப்பில், குழந்தைகள் நன்கு கற்க அவர்கள் வயிறார சாப்பிட்டுவிட்டு வகுப்பறைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய உணவு திட்டம் அறிமுகம் செய்து வைக்கப் போகிறோம் என்று அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் சட்டத்துறை மூலம் ஆப்பிள் ஐபோன் நிறுவனம் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஐபோன் பயனாளிகள் மீது தேவையற்ற செலவுகளை சுமத்துவதுடன் மற்ற செல்போன் உபகரணங்கள் மற்றும் சேவைகளை குறைத்து மதிப்பிடுவதாக ஆப்பிள் நிறுவனம் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் இந்த வழக்கால் ஒரே நாளில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஐபோன் நிறுவன பங்குகள் சரிந்தன. இந்த வழக்கால் மேலும் பல சலுகைகள் கிடைக்கும் என இருநூறு கோடிக்கும் அதிகமான ஐபோன் பயனாளிகள் எதிர்பார்த்துள்ளனர். ஐ பி எல் தொடரின் பதினைந்தாவது லீக் போட்டியில் பெங்களூருவை இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ வென்றது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து ஆடிய பெங்களூரு அணியில் கோலி இருபத்தி இரண்டு ரன்கள், கேப்டன் டூப்ளசி பத்தொன்பது ரன்கள், ரஜத் பட்டிதார் இருபத்தி ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தனர். கடைசி ஓவரில் நூற்று ஐம்பத்து மூன்று ரன்களுக்கு பெங்களூரு ஆல் அவுட் ஆனது. இந்த போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ வெற்றி பெற்றது. அபாரமாக பந்து வீசிய லக்னோ பவுலர் மயங்க் யாதவ் நான்கு ஓவர்களில் வெறும் பதினான்கு ரன்கள் கொடுத்து மூன்று விக்கெட் வீழ்த்தினார். பெங்களூருவுக்கு எதிரான போட்டியில் நட்சத்திர வீரர் விராட் கோலியின் விக்கெட்டை லக்னோ அணியில் விளையாடும் தமிழக வீரர் மணிமாறன் சித்தார்த் வீழ்த்தினார். இருபத்தி ஐந்து வயதேயாகும் லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னரான மணிமாறன் சித்தார்த் ஆட்டத்தின் ஐந்தாவது ஓவரில் கோலியை இருபத்தி இரண்டு ரன்களுக்கு ஆட்டமிழக்கச் செய்தார். I P L போட்டிகளில் மணிமாறன் சித்தார்த்திற்கு இது முதல் விக்கெட்டாக அமைந்தது. I P L தொடரில் புதனன்று நடைபெறும் பதினாறாவது லீக் போட்டியில் ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ரிஷப் பண்ட் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோத உள்ளன. விசாகப்பட்டினத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. ஆடிய இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கும் கொல்கத்தா ஹாட்ரிக் வெற்றிக்கு முனைப்பு காட்டும். கடந்த போட்டியில் சென்னையை வீழ்த்திய உற்சாகத்துடன் டெல்லி களமிறங்க உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் புதன்கிழமையன்று ஆலோசனை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமைச் செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸ் கட்சியா தேசத்தை பாதுகாக்கப் போகிறது? உத்தரகண்ட் மாநிலம் ருத்ரபூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி கேள்வி. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் ராகுல்காந்தி. வயநாடு தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டி.
தமிழகத்திற்கு வெள்ள நிவாரணம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கோடை வெப்பம் இயல்பை விட அதிகமாக இருக்கும். வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தகவல். தமது பதவிக்காலத்தை நிறைவு செய்து ஓய்வு பெறுகிறார் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். முப்பத்து மூன்று ஆண்டுகளாக நாடாளுமன்ற பயணத்தில் நிகழ்ச்சி. ஆப்பிள் ஐபோன் நிறுவனம் மீது அமெரிக்கா வழக்கு. வாடிக்கையாளர்கள் மீது தேவையற்ற செலவுகளை திணிப்பதாக குற்றச்சாட்டு. I P L தொடரில் டெல்லி மற்றும் கொல்கத்தா அணிகள் போட்டி. புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு விசாகப்பட்டினத்தில் உள்ள மைதானத்தில் பலப்பரீட்சை. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.